ஆசிரியர் கி. வீரமணி சகபத்திரிகைகளை மதிக்கிற யோக்கியதையை இந்த காணொலியில் பார்ப்போம். அதனை காண்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி. ஆகஸ்ட் பதினைந்து முதல் முப்பத்தொன்று வரை இரண்டாயிரத்து இருபத்தொன்று உண்மை இதழில் வந்த கேள்வி பதில் இது. கேள்வி: தினமலர் பத்திரிகைக்கு எதிராய் ஓர் இயக்கம் நடத்தி வாங்க மறுக்கச் செய்தால் என்ன? சி. பச்சையப்பன், பொற்பந்தல். கி. வீரமணியின் பதில்: உதைத்த உதைக்கும் காலுக்கு முத்தமிடும் புத்தி, பாதிக்கப்படும் பல அரசியல் கட்சிக்காரர்களுக்கு மாறவில்லையே. தந்தை பெரியார் எவ்வளவு காலமாக இம்மாதிரி பூணூல் ஏடுகளை கையால் தொடாதீர்கள் என்றார். இப்போது தான் புரிகிறதா? கி. வீரமணி தன் பத்திரிகையை நடத்துகிற யோக்கியதைக்கு, பிறர் நடத்தும் பத்திரிகைகளை விமர்சிக்க கடுகளவாவது யோக்கியதை உள்ளதா? அறிவு நாணயமிக்க பத்திரிகை ஆசிரியராக கி. வீரமணி இருந்திருந்தால், இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்லி இருக்க வேண்டும். மக்கள் தினமலரையும் வாசிக்கட்டும், பிற நாளேட்டையும் வாசிக்கட்டும். எது உண்மையை உரைக்கிறது என அவர்கள் முடிவு செய்யட்டும். சரியாக முடிவு செய்கிற அறிவு மக்களுக்கு உள்ளது. அதனால் தினமலர் பத்திரிகைக்கு எதிராய் ஓர் இயக்கம் என்பது கருத்துரிமைக்கு எதிரானது. தங்களுக்கு பிடிக்காத பத்திரிகை என்பதற்காக ஒவ்வொருவரும் ஒரு எதிர்ப்பு இயக்கம் துவங்கினால், ஒரு பயலும் பத்திரிகை நடத்த முடியாது என்றல்லவா கூறி இருக்க வேண்டும். ஆனால் அவ்வாறாக கூறுகிற அறிவு, பக்குவம் கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளாய் ஒரு பத்திரிகைக்கு ஆசிரியராய் இருக்கும் கி. வீரமணிக்கு வரவில்லை என தான் சொல்ல வேண்டும். நாணயமாய் பதில் தர இயலாது எனத் தோன்றினால், அந்த கேள்விக்கு பதில் தராமல் நிராகரித்திருக்கலாம். இதே போலொரு கேள்வி விடுதலை பற்றி பார்ப்பன இதழ்களில் கேட்கப்பட்டு, பதிலும் தரப்பட்டிருந்தால் கி. வீரமணி வானுக்கும் பூமிக்குமாய் குதித்திருக்க மாட்டார். உதைத்த உதைக்கும் காலுக்கு முத்தமிடும் புத்தி, பாதிக்கப்படும் பல அரசியல் கட்சிக்காரர்களுக்கு மாறவில்லையே என்கிறார் கி. வீரமணி. இதற்கென்ன அர்த்தம்? குற்றம் செய்கிற அரசியல்வாதிகளை திமுக கட்சிக்காரரா அதிமுக கட்சிக்காரரா என பார்த்து செய்தி வெளியிடும் தி. க. பத்திரிகையாளனை போலில்லாமல், அனைத்து கட்சிக்காரர்களின் யோக்கியதையையும் கட்சி பார்க்காமல் உள்ளது உள்ளபடி போடும் நேர்மையினை தான், உதைத்த உதைக்கும் காலுக்கு முத்தமிடும் புத்தி, பாதிக்கப்படும் பல அரசியல் கட்சிக்காரர்களுக்கு மாறவில்லையே என்கிறார் கி. வீரமணி.
நிர்வாண உலகில் ஆடைகட்டியவன் கோமாளி என்பது போல், விடுதலைக்கும் திராவிடர் கழகத்திற்கும் சந்தாவும் நன்கொடை கொடுத்தவன் என்ன அயோக்கியதனம் செய்தாலும் கண்டும் காணாமல் போகிற விடுதலைக்கு நடுநிலை செய்திதாள்கள் கோமாளியாக தான் தெரியும். இன்றைக்கு ஆளுங்கட்சிக்கு ஜால்ரா போடும் பத்திரிகையாக விடுதலை உள்ளது. அதே வேலையை தினமலர் செய்தால் நல்ல பத்திரிகை யாகிவிடும் ஈரோட்டு கண்ணாடிகளுக்கு. அதாவது அவன் ஆதரிக்கிற கட்சியையே இவனும் ஆதரிக்க வேண்டும். ஜெயலலிதாவை கி.வீரமணி ஆதரித்தால் தினமலரும் ஆதரிக்க வேண்டும். திமுகவை கண்ணீர்த்துளி என பரிகாசம் செய்தால் இவர்களும் பரிகாசம் செய்ய வேண்டும். ஆ ராசாவும் கனிமொழியும் திகாருக்கு போனதையே செய்தி போட மறந்தவன் தி க காரன். அதையே தினமலர் செய்தால் பூணூல் மலரும் திராவிட மலராகிவிடும் தி க பேர்வழிகளுக்கு. நீங்கள் ஒரு அரசியல் கட்சிக்கு அடிவருடியாக இருக்கிறீர்கள். இருந்துவிட்டு போங்கள். ஆனால் எங்களையும் ஏன்ஐயா இருக்க சொல்கிறீர்கள் புத்தி கெட்டுபோய். அடிவருடிகள் அடுத்தவனை குற்றங்குறை சொல்லலாமா. திமுக ஆட்சிக்கு வந்த இந்த மூன்றரை வருடத்தில் திமுக வினரால் எத்தனை எத்தனை குற்றச்செயல்கள் சமூக அநீதிக்கு சுயமரியாதைக்கெதிரான செயல்கள் நடந்தது. ஒரு செய்தியையாவது தி க காரன் போட்டிருப்பானா. அதே மாதிரி எல்லா ஊடகமும் இருக்க நினைக்கிறான். தினமலர் உதைத்து அதாவது செய்தி போட்டு எந்த அரசியல்வாதி பாதிக்கப்பட்டுவிட்டார். பொய்யான செய்தி என்றால் அவதூறு வழக்கு போட அரசியல்வாதிகளுக்கு தெரியாதா என்ன. அல்லது வக்கீல் வீரமணிக்கு தெரியாதா. பூணூல் ஏடுகளை கையால் தொடாதீர்கள் என்றாராம் ஈ வெ ராமசாமி. பார்ப்பனர்களின் யோக்கியதையில் குறை இருக்கிறது என்பதற்காக ஈ வே ராமசாமி அவர்களின் பத்திரிகைகளை புறக்கணிக்க சொன்னாரா. ஈ வே ராமசாமி ஒன்றை ஆதரிக்க அல்லது ஒன்றை எதிர்க்க நியாயமான காரணங்கள் எதுவும் தேவையில்லை என்பதனை அவர் வாயாலேயே சொல்ல கேட்போம். ஈ வே ராமசாமி தினத்தந்தி பத்திரிகை பற்றி கூறியது, தினத்தந்தி மிகவும் கீழ்த்தரமான பத்திரிக்கை தான் என்றாலும், அது பார்ப்பானுடைய பத்திரிக்கைகளின் செல்வாக்கை அடக்கிப் போட்டதே என்று தான் ஆதரிக்கிறேன். விடுதலை அக்டோபர் ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்று. இவ்வாறாக அறிவுக்கேடாக மானக்கேடாக உள்ள ஒரு நபர் சொல்வதை ஏற்றால் நம் அறிவை நாமே தாழ்த்திக் கொள்வது போல. ஒரு பத்திரிகை கீழ்த்தரமான பத்திரிகை எனத் தெரிகிறது. தெரிந்தும் அதனை ஆதரிப்பேன் என்று பிடிவாதம் பிடித்தால் உன் அறிவு எவ்வளவு கீழ்த்தரமானது மற்றும் பித்தலாட்டமானது. இந்த மானக்கேடான ஈ வெ ராமசாமியின் அறிவை என்னவென்று சொல்வது. இத்தகைய யோக்கியதை ஈ வே ராமசாமி ஒரு பத்திரிகையை எதிர்த்தால் நிச்சயம் அது கீழ்த்தரமான பத்திரிகையாக இருக்க வேண்டிய அவசியமில்லை.
ஒரு பத்திரிகையை ஈ வே ராமசாமி ஆதரிப்பதும் எதிர்ப்பதும் அவை கீழ்த்தரமாக இருப்பதாலோ அல்லது மேல்தரமாக இருப்பதாலோ அல்ல. அவருக்கு பிடிக்கிறது அல்லது பிடிக்கவில்லை என்கிற அளவில் தான். அந்த வகையில் கருணாநிதியின் முரசொலியை பெயர் குறிப்பிடாமல் இப்படி குறிப்பிடுகிறார். கண்ணீர் துளிகளில் கருணாநிதிக்கு ஒரு பத்திரிக்கை. சம்பத்துக் கட்சிக்கு விடிவெள்ளி என்ற பத்திரிக்கை. விடுதலை அக்டோபர் ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்று. கருணாநிதிக்கு ஆதரவுக்காரர்களாக தி. க. பேர்வழிகளான பிறகு கண்ணீர்த்துளிகளின் பத்திரிகை தோழனான பிறகு முரசொலி தமிழர்களுக்கு பேரொலியாக மாறிவிட்டதாம். அறிவு புகட்டும் பத்திரிகையாக மாறிப்போனதாம். கேணப்பயல்களா, ஒரு பத்திரிகையை நீங்கள் ஆதரித்தாலும் ஆதரிக்காமல் போனாலும் அதன் உண்மைத்தன்மை அல்லது பொய்த்தன்மை ஒன்று போல் தானய்யா இருக்கும். ஒரு சமயத்தில் யோக்கியமாயும் ஒரு சமயத்தில் பித்தலாட்டத்தன்மையுடன் ஒரு பத்திரிகை தெரிகிறதென்றால் உங்கள் அறிவில் உங்கள் ஈரோட்டு கண்ணாடியில் தான் இமாலய கோளாறே தவிர சம்பந்தப்பட்ட பத்திரிகைகளில்ல. அறுபது ஆண்டு காலம் ஆசிரியராக இருந்து விழா கொண்டாடும் கி வீரமணிக்கு இது கூட தெரியவில்லை. எதை ஒழுங்காக கற்றுக் கொண்டார். இதை மாத்திரம் ஒழுங்காக கற்றுக் கொள்ள.